X is to Y is equal to two is to three, Y is to Z is equal to five is to seven எனில் எக்ஸ் is to Z என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நமக்கு தெரியும். ஸோ இப்படி X is to Y, Y is to Z இப்படி கொடுத்தாங்கன்னா இந்த ரெண்டுலேயும் ஒய் காமனாக இருக்கா? ஸோ இப்போ இங்கே இருந்த வேல்யூஸ் எல்லாம் இங்கே இருக்க ஒய் வேல்யூவோட மல்டிப்ளை பண்ணணும். அதாவது ஃபைவோட மல்டிப்ளை பண்ணுவோம். அண்ட் இங்கே இருக்க வேல்யூ எல்லாமே இங்கே இருக்க ஒய் வேல்யூவோட மல்டிப்ளை பண்ணுவோம். அதாவது த்ரீயால் மல்டிப்ளை பண்ணும்போது இப்படி பண்ணும்போது நமக்கு ஒய்யோட வேல்யூ ஈக்குவலண்ட்டாக வந்துடும். ஸோ மீதி இருக்க எக்ஸ் அண்ட் இசட்டோட வேல்யூ அப்படியே போட்டுடலாம். ஸோ இங்கே இருக்க வேல்யூஸை, அதாவது எக்ஸ் is to ஒய்யை ஃபைவால் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸ் is to Y என்ன கிடைக்கும் அப்படின்னா ஃபைவால் மல்டிப்ளை பண்ணும்போது டென் is to fifteen அப்படின்னு கிடைக்கும். இந்த ஒய் is to Z இருக்குது தெரியுமா? இதை த்ரீயால் மல்டிப்ளை பண்ணும்போது ஒய் is to Z என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா fifteen is to twenty one அப்படி கிடைக்கும். ஸோ இப்போது நமக்கு X is to Y is to இசடுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸோட வேல்யூ என்னது? டென்னு. ஒய்யோட வேல்யூ என்னது? ரெண்டு சைடு பாருங்கள், ஃபிஃப்டீன் காமனாக இருக்கா? நெக்ஸ்ட் இசடோட value twenty one. So twenty one. இப்போ நமக்கு அவங்க கேட்டிருக்க வேல்யூ என்னது? எக்ஸ் is to Z தான் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும்? எக்ஸோட வேல்யூவையும் இசோடோட வேல்யூவும் தூக்கி எழுதிடணும். அப்போது நம்மளோட ஆன்சர் வந்து option D ten is to twenty one.